அத்தனை பிரச்சனைகளுக்கு மத்தியில் மன அமைதியோடு நம்மளால் வாழ முடியுமா? தாமிரபரணி ஆறு உற்பத்தி ஆகிற இடம், அதுக்கு பானதீர்த்தன்ட்டு பேர். இது நாங்கள் போனது ஒரு நல்ல மழை காலம். பாபநாசத்தில் உள்ள ஒரு சாமியார் தான் வழிகாட்டினார். நாங்கள் அந்த ஆத்தங்கரை வழியே போகிறோம். வெள்ளம்னா வெள்ளம், அப்படிப்பட்ட வெள்ளம். 2 நாளைக்கு முன்னால் ஒரு குட்டி யானையை அடிச்சுட்டு வந்துட்டு இருந்த வெள்ளம். நாம் இறங்கி குளிப்போமான்னார். நீங்கள் இறங்கி சாமி, நீங்கள் இறங்கி குளிங்க, நாங்கள் கரையிலேருந்து பார்க்குறோம்னு சொல்லி வேடிக்கையாக சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஆனால் அவர் வந்து உண்மையிலேயே குளிக்கிறதுக்கு ஒரு இடத்த தேடிக்கிட்டு ஆரம்பிச்சார். பிறகு கடைசியில் அவர் ஒரு இடத்த கண்டுபிடிச்சார். கண்டுபிடிச்ச அப்புறம் நாங்கள் எல்லாரும் இறங்கி குளித்தோம். அப்போ என்ன ஆகுதுன்னு சொன்னால், சில நேரங்களில் தண்ணி வரும் பொழுது அந்த பாறைகள் வந்து பிளாக் பண்ணும் பொழுது ஒரு பக்கம் தண்ணி இப்படி போகுது, ஒரு பக்கம் தண்ணி ரிவர்ஸில் வருது. அப்போ முன்னாலேயும் பின்னாலேயுமா போகிற இடத்துல சில இடங்கள் என்னென்னா தண்ணி வந்து சமன்பட்டு ஒரு தெப்பம் மாதிரியே இருக்குது. அந்த இடத்துல நீங்கள் இறங்கி நீச்சல் அடித்து கூட குளிக்கலாம். இவ்வளோ ஒரு காட்டாறில் கூட நம்ம இறங்கி குளிக்கிற மாதிரியெல்லாம் கூட அம்சங்கள் இருக்குது. நம்ம வாழ்க்கையில் நம்ம சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் அப்படி தான் ஒரு காட்டாறு மாதிரி தான் இருக்குது. இந்த மாதிரி குளிக்கக்கூடிய இடங்களும் அதில் இருக்குது. அதனால் அதை நம்ம கண்டுபிடிக்கிறது தான் நம்முடைய இந்த ஆராய்ச்சியினுடைய நோக்கம்.